வணக்கம். ஆப்பிரிக்க கண்டத்தின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு நாடாகும் கானா. இந்த கானா கிழக்கில் டோகோ நாட்டுடனும் அதேபோல மேற்கில் ஐவரி கோஸ்டுடனும் வடக்கில் புர்கினா பாஷோவுடனும் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள நாடாகும். தெற்கில் கினியா வளைகுடா இதன் எல்லையாக உள்ளது. பழமையான பல பழங்குடி சாம்ராஜ்யங்கள் இருந்த ஒரு நாடாகும் இது. பிரிட்டிஷ் காலனி ஆட்சியில் இருந்து மிக முதலில் விடுதலை பெற்ற ஆப்பிரிக்க நாடும் கூடவாகும் கானா. போர் வீரர்களின் ராஜா என்பதாகும் கானா என்ற பெயரின் அர்த்தம். இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி தற்போது கானா என்ற நாட்டிற்கு பயணம் செய்துள்ளார். பிரதமர் மோடி அந்த நாட்டிற்கு வந்து இறங்கிய போது நாட்டின் குடியரசுத் தலைவர் நேரடியாக வந்து வரவேற்றுள்ளார். நேரடியாக வந்து வரவேற்பது மட்டுமல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடிக்காக நிறைய விழாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அதோடு கானாவின் மிக உயர்ந்த தேசிய கௌரவமான Officer of the Order of the Star of Ghana விருதை கானா நாடு நரேந்திர மோடிக்கு வழங்கியுள்ளது. இங்கு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் கானாவின் மிக உயர்ந்த கௌரவங்களாகும் Companions of the Star of Ghana மற்றும் Officer of the Star of Ghana ஆகியவை. அதில் Companions of the Star of Ghana விருது பலருக்கு வழங்கப்பட்டுள்ளது. உதாரணமாக பிரேசில் அதிபருக்கு 2005 அந்த விருது கிடைத்துள்ளது. எலிசபெத் ராணிக்கு 2007 அந்த விருது கிடைத்துள்ளது. ஆனால் சீனர்களுக்கு இதுவரை எதுவும் கிடைக்கவில்லை. மற்ற சுமார் 8 பேருக்கு அந்த அங்கீகாரம் கிடைத்துள்ளது. ஆனால் Officers of the Star of Ghana விருது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. மிக உயர்ந்த ஒரு அங்கீகாரமாகும் அது. கானா என்ற அந்த நாட்டிற்காக அளவுக்கு அதிகமான பங்களிப்பு செய்த மிகவும் முக்கியமான நபர்களுக்கு மட்டுமே அந்த கௌரவம் வழங்கப்படுகிறது. முதன்முறையாக ஒரு வெளிநாட்டு தலைவருக்கு அந்த விருது வழங்கப்படுவது இந்திய பிரதமர் மோடிக்குத்தான். வேறு யாருக்கும் இதுவரை வழங்கப்பட்டதில்லை. இந்திய பிரதமருக்கான கானா நாடு வழங்கிய முக்கியத்துவம் எவ்வளவு பெரியதென்பதை அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். கானாவின் ஜனாதிபதி ஜான் ராமனி நேரடியாக வந்து பிரதமரை வரவேற்றது ராஜதந்திர உறவில் மிக உயர்ந்த ஒரு மரியாதையாகும். அமெரிக்க அதிபர்கள் ஒரு நாட்டிற்கு பயணிக்கும் போது பெரும்பாலும் அந்த நாட்டின் பிரதமர் அல்லது குடியரசுத் தலைவர், மன்னர் ஆகியோர் நேரடியாக சென்று வரவேற்பார்கள். காரணம், அமெரிக்கா உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடு என்பதால் தான். ஆனால் இப்போது ட்ரம்ப் வந்த பிறகு அந்த தகுதிக்கு பெரிய மதிப்பெதுவும் இல்லாமல் போய்விட்டது. முன்பு பெரிய அளவில் மதிப்பு இருந்தது. எப்படியாயினும் இப்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு நாட்டிற்கு செல்லும் போது அங்கு அவரை அந்த நாட்டின் ஜனாதிபதி அல்லது பிரதமர் வந்து நேரடியாக வரவேற்கிறார்கள் என்றால் அது அவருக்கு அளிக்கப்படும் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே மிக வலுவான உறவு உள்ளதென்பதை அது குறிக்கிறது. கானா என்பது மிக நீளமான கடற்கரை உள்ள ஒரு நாடாகும். இந்த ஆப்பிரிக்க நாட்டிற்கு அடுத்து தென் அமெரிக்க கண்டம் இருப்பது அனைவருக்கும் தெரியும். தென் அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான உறவும் வலுப்பட்டு வருகிறது. இப்போது நரேந்திர மோடி நமீபியா என்ற நாட்டிற்கும் செல்கிறார். அது ஒரு ஆப்பிரிக்க நாடாகும். கானாவிலிருந்து அவர் மற்றொரு கரீபிய நாட்டிற்கு செல்கிறார். அங்கிருந்து நேரடியாக அர்ஜென்டினாவிற்கு செல்கிறார். அது தென் அமெரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். அர்ஜென்டினாவில் இருந்து பிரேசிலுக்கு சென்று பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார் பிரதமர். அதன் பிறகு திரும்பும் வழியில் நமீபியாவிற்கு செல்வார் என்று தெரிகிறது.
ஆப்பிரிக்க கண்டத்தின் முக்கியமான இந்த இரண்டு நாடுகளும் நீளமான கடற்கரை உள்ள நாடுகளாகும். இந்தியா வர்த்தக வழித்தடத்தை வளர்ப்பதன் ஒரு பகுதியாகவே இந்த உறவை வளர்க்கிறது என்று தோன்றுகிறது. ஏற்கனவே நமக்கு மடகாஸ்கர் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல உறவு உள்ளது. ஆப்பிரிக்காவின் மறுபுறம் இந்திய பெருங்கடலின் பகுதியில் இந்தியாவுக்கு நல்ல செல்வாக்கு உள்ளது. அதோடு அட்லாண்டிக் பெருங்கடலிலும் இந்தியாவின் செல்வாக்கை வலுப்படுத்துவதன் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் கானாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே பாதுகாப்புத்துறை உட்பட சிறந்த ஒத்துழைப்பும் இருந்து வருகிறது. இப்போது இந்தியாவிலிருந்து வான் பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட உள்ள ஆயுதங்களை கானா அதிக அளவில் வாங்கப் போகிறது என்ற செய்திகளும் வருகின்றன. காரணம், தொடர்ச்சியாக தீவிரவாதத்திற்கு எதிராக போராடும் ஒரு நாடாகும் கானா. அதனால் அவர்கள் இந்தியாவிலிருந்து அதிக ஆயுதங்கள் மற்றும் பிறவற்றை வாங்க முயற்சி செய்வார்கள். இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் அதிகரித்துள்ளது. இந்தியா கானாவில் நிறைய வளர்ச்சி திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. அங்கு ஜனாதிபதியின் வசிப்பிடம் உள்ளிட்டவை கூட இந்தியாவின் நிதி உதவியுடன் கட்டப்பட்டுள்ளன. அதோடு இந்திய நிறுவனங்கள் சீனாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி கொண்டு கானா உள்ளிட்ட பல ஆப்பிரிக்க நாடுகளில் வளர்ந்து வருகின்றன. அதில் டாடா உள்ளது, அசோக் லைலாண்ட் உள்ளது, பஜாஜ் உள்ளது, மகேந்திரா உள்ளது, அதேபோல் பாரதிய ஏர்டெல் உள்ளது. அவ்வாறு ஏராளமான இந்திய நிறுவனங்கள் உள்ளன. அந்த நிறுவனங்கள் அனைத்தும் அந்த நாடுகளில் பெரும் செல்வாக்குடன் மாறி வருகின்றன. இந்திய நிறுவனங்கள் சீன நிறுவனங்களுக்கு ஒரு மாற்றாக ஆப்பிரிக்காவில் வலுப்பெற்று வருகின்றன. எனவே இந்தியா ஆப்பிரிக்காவில் வலுவாக பிடிப்பை ஏற்படுத்தி வருகிறது. சீனா என்ற நாடு ஐரோப்பியர்களைப் போலவே ஒரு குடியேற்ற சக்தியாகவும் தங்களை சுரண்டும் நாடாகவும் உள்ளது என்ற மதிப்பீடு பொதுவாக ஆப்பிரிக்க நாடுகளுக்கு உள்ளது. அவர்களை கடன் வலையில் சிக்க வைத்து தங்களை கொள்ளையடிப்பது அல்லது தங்கள் நாட்டின் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பது மட்டுமே சீனாவின் நோக்கம் என்று ஆப்பிரிக்காவில் உள்ள பல நாடுகள் புரிந்து கொண்டுள்ளன. அங்கேயே காலனித்துவத்தின் ஒரு வரலாறு ஆப்பிரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் ஒரே மாதிரியாக உள்ளது. எனவே இந்த இரண்டு கண்டங்களும் பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடியவர்கள் என்பது தெரிந்த விஷயம்தான். ஆப்பிரிக்கர்களை பொறுத்தவரை நெல்சன் மண்டேலா போலவே அவர்கள் மரியாதை செய்யும் ஒரு நபராவார் மகாத்மா காந்தி. எனவே இதன் பின்னால் நிறைய வரலாறு உள்ளது. நிறைய ஆப்பிரிக்கர்களை இந்தியாவில் கொண்டு வந்து பிரிட்டிஷார் வேலை செய்ய வைத்தார்கள். நிறைய இந்தியர்களை ஆப்பிரிக்காவில் கொண்டு போய் பிரிட்டிஷார் வேலை செய்ய வைத்திருந்தார்கள். எனவே இந்த இரண்டு நாடுகளின் மக்களுக்கும் இடையேயான தொடர்பு மிகவும் பழமையானதாகும். இந்திய வம்சாவளியினர் ஆப்பிரிக்காவில் உள்ள பல நாடுகளில் இன்று வாழ்கிறார்கள். ஆப்பிரிக்கா அதன் மீண்டு வரும் காலத்தில் தான் உள்ளது. ஆப்பிரிக்கா அதன் புகழை மீண்டும் பெறுகிறது. ஒரு வளர்ந்து வரும் நிலையில் இன்று ஆப்பிரிக்காவும் உள்ளது. ஆனால் ஆப்பிரிக்காவை சுரண்டுவதில் ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் சீனர்களும் அனைவரும் ஒரே மாதிரியானவர்கள்தான். எனவே அவர்கள் இந்தியாவுடன் ஒத்துழைப்பதன் மூலம் ஒரு பரஸ்பர மரியாதையுடன் பரஸ்பர நன்மை உள்ள வழியில் ஒரு ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறார்கள். அதாவது இந்தியாவும் வளர வேண்டும், ஆப்பிரிக்காவும் வளர வேண்டும். அல்லாத ஒருதலைபட்சமாக ஒரு சுரண்டலை தங்கள் நாட்டில் இனி யாரும் செய்யக்கூடாது என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அந்த ஒரு இடத்திற்குத்தான் இந்தியா வருகிறது.
அதாவது சீனாவோ ஐரோப்பாவோ அல்லது அமெரிக்காவோ ஆப்பிரிக்காவிற்கு கொடுக்க முடியாத ஒரு நம்பிக்கையையும் உத்தரவாதத்தையும் இந்தியாவால் கொடுக்க முடியும். ஒரு தலைபட்சமாக கொள்ளையடிக்க மாட்டோம், வஞ்சிக்க மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம், கடன் வலையில் சிக்க வைக்க மாட்டோம், உடனிருப்போம் என்ற அந்த ஒரு நம்பிக்கையை இந்தியாவால் கொடுக்க முடியும். எனவே இந்திய ஆப்பிரிக்க ஒத்துழைப்பு ஒரு வலுவான நிலைக்கு உயர்கிறது என்பதற்கான அடையாளமாகும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கானாவில் கிடைத்துள்ள இந்த வரவேற்பு.